அப்படி அருட்கொடையை கொடுத்தாலும் உமா காணலனா அந்நாய்த்தியக்கும் பி சுல்தானின் இல்லா பீதினில்லா, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டே தவிர நாங்கள் எந்த ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்த முடியாது. அவன் எங்களுக்கு அற்புதத்தை தரணும். இதாங்க இஸ்லாமிய அடிப்படை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல அந்த மக்கள் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க முடிந்ததில்லை. ஒரு சில அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. அதுதான் இப்ப அப்படியே ஷாகுல் ஹமீதுக்கு வருவோம். இந்த பட பக்கிரி படம் தான். அவங்க சொல்ற வரலாறுனுடைய அடிப்படையில தென்காசிக்கு வந்திருக்கிறாங்க. சிஷிய கோடிகள் பசியில ஒரு காளமாடு, அந்த காளமாடு ஒரு திருச்சபைக்குள்ளது, சர்ச்சைக்குள்ளது, அடிச்சு சாப்பிட்டாச்சு. அவன் கிளம்பி வந்துட்டான். எப்படி எங்களுடைய தேவாலயத்துக்குள்ள அந்த மாட்டை எப்படி நீங்க அறுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த எலும்புகளை எல்லாம் அப்படியே கொண்டு வர சொல்றார். கொண்டு வந்து போடுறாங்க. கொம்பு இது இல்லா, அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு எழுந்துச்சுன்னா காளமாடு திரும்ப வந்துருச்சு. என்னடா இது, அல்லாஹ்வுடைய தூதர், அதுவும் அவனும் யார் தெரியுமா, ரசூலுல்லாஹ்ட்ட அற்புதத்தை கேட்டானே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நேரடி இரத்த பந்தம் வாரிசு. அவன் கேட்கிறான் எங்களுக்கு அற்புதத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறான். ரசூலுல்லாஹ்வால கொடுக்க முடியல. இவர் சொல்றாரு, கொண்டு வாங்க அந்த எலும்புகளை எல்லாம். அப்படி கொண்டு வந்த உடனே அது அப்படியே மாடாக எழுந்து நிற்கிறது என்று இவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்களே, இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா தனியாக கொடுத்த ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தில் இவர் உள்ள போய் உள்றாரு, அதுல போய் இவர் போய் ஆக்கிரமிக்கிறாரு என்பது ஒரு தனி விஷயம். அப்படி ஆக்கிரமிக்கலாம் முடியாது. அப்ப இப்படி சொல்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்கள் என்ன அர்த்தத்தில் இந்த ஏட்டை எழுதியிருக்கின்றார்கள், இந்த மௌலுது பாட்டை எழுதியிருக்கின்றார்கள்? ஏதாவது இஸ்லாத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? முதல் அடிப்படை கோளாறு, அவரு கேட்கிறாரு, பார்க்கிறாரு, குறைகளை நிவர்த்தி வைக்கிறாரு என்று நினைப்பது. இப்படி நினைச்சிட்டாலே இஸ்லாத்தை விட்டு வெளியே போயாராம். இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான், யாரும் எழுந்திருச்சு வர போறது கிடையாது, இறை தூதர் உட்பட. இன்னக்க மையத்துன் இன்னகும் மையத்துன், நீங்க மையத்தூன், நீங்களும் இறந்தவங்க தான், அந்த இறை தூதர்களும் இறந்து போனவர்கள் தான் என்று அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதரை எழுந்திருச்சு வர முடியாது. அப்படி எழுந்திருச்சு வர வேண்டும் என்று ஒரு கட்டம் இருந்திருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மனைவிக்கும் அவர்களுடைய அருமை மருமகனுக்கும் நடந்த ஒரு சண்டையில நேரடியாக வந்து களத்தில் குதித்து ஆயிஷாவை நீ அந்த பக்கம் போ, அலியே நீ இந்த பக்கம் போ என்று சொல்லியிருக்க வேண்டும். வரல, வர முடியாது. அதுதான் யதார்த்தம். இனிமேல் கியாமத்து நாளதான் வருவாங்க. ஓமி வராய்க்கும் பர்சகுன் இலா யோமி இபாசும். இறந்து போனவர்களுக்கும் உயிருள்ளவர்களுக்கும் மத்தியில் இடையில் ஒரு திரை இருக்கின்றது. அந்த திரையை கிழித்துக் கொண்டு யாரும் எந்த சக்தியும் உடைத்துக் கொண்டு பீய்த்துக் கொண்டு அங்குள்ளவர்கள் இங்கு வர முடியாது, இங்குள்ளவர்கள் அங்கு என்ன நடக்கின்றது என்று பார்க்கவோ கேட்கவோ முடியாது. இப்படி குர்ஆன் சொல்லி தருகின்றது. ஆனால் ஷாகுல் ஹமீது கேட்கிறார் என்று நம்புகின்றார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை.